வணக்கமே ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதோட லக்னத்துக்கு பாருங்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குற மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிப் ஆஃப் the வீக்கில் இந்த வாட்டி வந்து எதிரிகளை அழிக்க, எதிரிகளோட தொல்லையிலிருந்து நீங்கள் எப்படி விடுபடணுங்கிறத தான் சொல்லியிருக்கோம். மறக்காமல் பாருங்கள். மேஷ ராசி. ஸோ மேஷ ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து இப்போ இருக்கிறது வந்து நீச்சமாக நாளில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள், தாயார்கிட்ட வந்து பேசும்போதோ பழகும்போதோ நிறைய சர்ச்சைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கோபதாபங்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து செவ்வாய் போகிறது இப்போ சனியுடைய சாரத்தில் போகும்போது அந்த ஒரு கோபதாபங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். லாபம் வருமா அப்படின்போது ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் வந்து நல்ல லாபங்கள் வருமானா கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அம்மா கோச்சிக்கிட்டு நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களால் சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டாம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதியான சுக்கிரன் ரெண்டு ஏழு நாளே ஒரு சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி விஷயங்கள் சம்மந்தமான விஷயங்கள். அதில் ரெண்டில் வந்து அதிபதியான சுக்கிரன் வந்து பன்னெண்டில் வந்து உச்சமாக இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக நம்ம நிறைய செலவு பண்ணுவோம். நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ வீட்டில் வந்து நல்ல விசேஷம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வர பணம் வந்து கொஞ்சம் செலவானாலும் நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுவோம். ஸோ அது ஒரு நல்ல விஷயங்கள். ஒரு பெரும் பணம் வருமானம் கண்டிப்பாக ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல ரொட்டேஷன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து மூணாம் அதிபதி. ஸோ மூணுங்கிறது வந்து உங்களுக்கு முயற்சி ஸ்தானம். ஸோ உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் முயற்சி பண்ணி வெற்றி அடையணுங்கிற ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்து எடுக்கிற முயற்சிகள் வந்து அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கலாம். வேலை விஷயங்கள் வந்து நிறைய மாற்றங்கள், ஒவ்வொரு இடமா அலையிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். பட் வளர்ச்சி இருக்குமானா வளர்ச்சி கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ வளர்ச்சி இருக்கும். பட் ஆனால் உடனே ரிசல்ட் வரும், கொஞ்சம் டிலேடாக வர மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்குங்க. அது வரும்போது நான்காம் அதிபதியான நம்ம சந்திரனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஏழில் இருக்கும்பொழுது நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கும். அது குருடைய சாரத்தில் போகும்போது நல்ல ஓரளவுக்கு வந்து அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கு நல்ல ஒரு வருமானங்களை கொடுக்குற மாதிரி விஷயங்கள்லாம் முதல் ரெண்டு நாளில் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எட்டில் போகும். ஸோ எட்டில் போகும்போது செவ்வாய் புதன் கிழமைகளில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா சந்திராஷ்டம காலகட்டங்களில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. அஞ்சாம் அதிபதி. ஸோ அஞ்சாம் அதிபதியான சூரியன். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கார். அதுவும் சூரிய சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்பொழுது குழந்தைகளுக்காக நிறைய கடன் வாங்குறது, குழந்தைகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். ஏன்னா வந்து அது சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பட் என்ன இருந்தாலும் அடிப்படையே வந்து கல்வி. ஸோ இன்றைக்கி கல்விக்கான விஷயங்கள் நிறைய செலவு இருக்கும். ஸோ அது வந்து பேசிக்காகவே இந்த மாதத்தில் நிறைய இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. கலைஞர்களுக்கெல்லாம் வந்து வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதியான புதனும் நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கும்போது வேலையில் வந்து நிறைய அலைச்சல்கள் இருக்கும். ஏதாச்சும் அடுத்தடுத்த விஷயங்களுக்கு அலையிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பட் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்காக நம்ம முயற்சிகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். பட் இருந்தாலும் அலைச்சல் இருக்கும், ரிசல்ட் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வரும். பட் கண்டிப்பாக வந்து நல்ல விஷயமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது புதன் கேதுன்னும் போது நிறைய இப்போ வந்து அது மேஷத்துலேயே இருக்கும்போது நிறைய ஒரு கெடுக்குப்பிடிகள், நிறைய கேள்விகள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வேலையில் கடன் சம்மந்தமான விஷயங்களும் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது புதன் கேது அப்படிங்கும்போது சில நேரங்களில் வந்து நமக்கு வந்து யாராச்சும் செய்வனை வச்சுட்டாங்களோ, ஏதாச்சும் பண்ணிட்டாங்க போல இருக்குங்கிற மாதிரி எண்ணங்களை கண்டிப்பாக வைக்கும். அந்த மாதிரிலாம் ஒன்றும் இருக்காதுங்க. பிரார்த்தனை பண்ணுங்கள். ஸோ நரசிம்மர் வழிபாடு வந்து ஒரு சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஏழாம் அதிபதி, ஸோ ஏழாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஏழாம் அதிபதியான சுக்கிரன் நம்ம முதலே சொன்ன மாதிரி சுப நிகழ்ச்சிகளுக்கான செலவுகளை நிறைய பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். எட்டாம் அதிபதியான செவ்வாய் நாலில் போய் அது சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது வீடுகள், சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள், வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் செலவு இருக்குங்க. என்ன மாதிரி செலவுனா சில பராமரிப்பு வேலைகள், இடிச்சு கட்டலாம் உடச்சிட்டு கட்டலாங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதி, ஸோ உங்களுக்கு ஒன்பதுங்கிறது வந்து குரு. ஸோ குரு வந்து மாதிரி என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்னும்போது குரு பகவான் வந்து இப்போ உங்களுக்கு ரெண்டில் இருக்காங்க. ஸோ ஒன்பதாம் அதிபதி மற்றும் பன்னெண்டாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்போது அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள் வந்து நல்ல ஒரு க்ரோத்தோ நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே நேரத்தில் வந்து குரு வந்து இப்போ செவ்வாயுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் மன உளைச்சல், கொஞ்சம் நம்ம டென்ஷனு ஸ்ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி வர மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதியின் போது தொழில் சம்மந்தமான விஷயங்கள், ஸோ தொழில் சம்மந்தமான விஷயங்கள் வந்து நிறைய அலைச்சல்கள் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சனி சுய சாரத்திலே போகிறார். ஸோ அதனால் வந்து தொழிலுக்கான அடுத்த கட்ட முயற்சி, அடுத்த கட்டத்தில் வந்து பெருசாக ஜெயிக்கணுங்கிற வெறிக்காக நம்ம வெளியூர் வெளிநாடுல ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து நிறைய காசு வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்டாண்டர்டாக வந்து ஒரு பெரிய லெவலில் ஜெயிக்கணுங்கிற எண்ணங்கள்லாம் நிறைய கொடுக்கும். ஸோ அதுக்கான அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் பன்னெண்டாம் அதிபதியும் ரெண்டில் இருக்கும்போது மறைமுகமான நிறைய வருமானங்கள் வந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும். எந்த மாதிரி விஷயங்கள் போது நம்ம பேசும்போது கொஞ்சம் ஏடாகூடமாக பேசிடுவோம். ஸோ அந்த வார்த்தை சம்மந்தமான விஷயங்களை ஏதாவது பேசிட்டு அப்புறம் ராத்திரிலாம் தூங்காமல் ஐயோ இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோன்னு ஒரு பயத்தை கொடுக்கும். ஸோ அதனால் அதை கொஞ்சம் கவனமாக அந்த மாதிரி விஷயங்களை மட்டும்தான், மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மூன்று அதிபதிகளுடைய விஷயங்களை விட வந்து இப்போது அந்த நீச்சங்கிறது வந்து நீச்ச பங்கமாகனால வந்து எல்லாமே ப்ளஸ் தான். நீங்கள் போட்டு குழப்பிக்க வேணாங்கிறத சொன்னேன். இப்போ வந்து புதன் கேதுவோட இருக்கும்போது கொஞ்சம் புத்தி தடுமாற்றங்கள், கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். அதுக்கு வந்து பரிகாரமாக நீங்கள் நரசிம்மரை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஸோ இதுமாதிரி பண்ணி பாருங்கள், எல்லாமே சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இது வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸஸ் நோட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து உங்களுக்கு பதினொன்றில் உச்சம், அதுவும் சனியுடைய சாரத்தில் சனியுடைய இருக்கும்போது ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்பு. தொழிலும் சரி, அப்பா சம்மந்தமான விஷயங்களும் சரி, ஒரு பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது வந்து கிடைக்கும்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். ரொம்ப வலுவாகவே இருக்குது. ஆனால் கஷ்டங்கள் இருக்குமானா கொஞ்சம் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஏன்னா சனின்னும் போது அந்த ஒரு ஹார்ட் ஒர்க் கொடுத்து தான் அந்த பணம் வரும். ரொம்ப லாபகமாக உடனே வரும், உடனே தானே அப்படி இல்லை. கொஞ்சம் நீங்கள் நிறைய முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணும்போது நல்ல லாபம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா சனி சுக்கிரன், அது வந்து உச்சமான சுக்கிரன் சனின்ற ஒரு கோர்வை இருக்கும்போது பெரிய லாபத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். ஒரு பெரிய லைஃப் டைம் மணி தான், ஒரு பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு ரெண்டாம் அதிபதி ரெண்டுன்றது வந்து தனஸ்தானம், குடும்பம் சம்மந்தமான விஷயங்களை சொல்கிற இடம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து பதினொன்றில் இருக்கும்போது குடும்பத்துக்கு தேவையான பணம் கிடைக்கும். ஸோ குழந்தைகளோட கல்வி ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைகள் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதில் வந்து அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மூணாம் அதிபதியான சந்திரன். ஸோ மூணாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆறில் இருக்கும்போது வேலை விஷயங்களில் கொஞ்சம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ட்ராவல் இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்களுக்காக கொஞ்சம் நம்ம வந்து அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ புதன் வியாழனில் மட்டும் சந்திராஷ்டம காலகட்டங்களில் கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும். அந்த காலகட்டம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரு ம இளைய சகோதரருக்கும் உங்களுக்கு வந்து புதன் வியாழனில் வந்து சின்னதாக வந்து ஒரு மன உளைச்சல் வரலாம். ஸோ அதனால் அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்கள் நான்காம் அதிபதி சூரியன். ஸோ நான்காம் அதிபதி சூரியன் பன்னெண்டில் இருக்கும்போது வீடு சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். கொஞ்சம் செலவு பண்ணுறமான விஷயங்கள், வண்டி வாகனங்கள் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் செலவு வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து நல்ல செலவாக இல்லை ஒரு உபரியான செலவா அப்படிலாம் கிடையாது. இந்த மெயின்டெனன்ஸ்னால வந்து உங்களுக்கு நல்ல லாபம் வரதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயத்தில் கொஞ்சம் செலவானாலும் அதுக்கப்புறம் தேடி வந்துடுவாங்க. அதெல்லாம் எந்தவித பாதிப்பும் இல்லாமல். ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து அஞ்சாம் அதிபதியான புதனும் பதினொன்றில் இருக்கும்போது குழந்தைகளோட கல்வியில் வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு திருப்பம், நல்ல ஒரு லெவலில் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான சுக்கிரன் பதினொன்றில் இருக்கும்போது வேலை, ஆறு நாளே வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள் சூப்பராக இருக்குங்க. ஸோ அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறது நல்ல ஒரு உச்சமான ஒரு பெரிய ஒரு வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு ஸ்டாண்டர்டைஸ் இன்கம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ இதுவரை வந்து எனக்கு கரெக்டான இன்கம் வரலைங்க அப்படின்னு சொன்னவங்களும் ஒரு ஸ்டாண்டர்டைஸான இன்கம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து மூணில் இருக்கும்போது அது வந்து காம திரிகோணம். ஸோ மூணு ஏழு பதினொன்று அது ஒரு மிங்கிள் ஆகும்பொழுது அது ஒரு காம திரிகோணம். அதனால் வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் வந்து இந்த செக்ஸுவல் அஃபேரு எல்லாம் இருக்கும். நிறைய பேருக்கு என்னென்னங்க இதை பற்றிலாம் பேசுவீங்கன்னா எல்லாம் வாழ்க்கையில் இருக்கிறது தான். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அதனால் வந்து நமக்கு வந்து ஒரு பேர் கெட்டுரும். ஸோ பேர் அந்த நாளில் வந்து நமக்கு ஒரு யாராச்சும் வந்து கேட்டு தெ தெரிஞ்சு கொஞ்சம் மன வருத்தத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த மூணு ஏழு பதினொன்று அந்த மாதிரி விஷயம் அந்த மூணில் வந்து செவ்வாய் இருக்கிறனால அந்த மாதிரி கணவன் மனைவிக்கு நடுவில் நிறைய சந்தேகங்களை ஏற்படுத்தும். ஸோ இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. எட்டாம் அதிபதி. ஸோ எட்டாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எட்டு நாளே வந்து அதீதமான ஒரு ஆசை, புதிய அக்ரிமெண்ட்டு, டாக்குமெண்ட்லாம் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு நாலு வாட்டி யோசித்து கையெழுத்து போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா குரு வந்து இப்போ செவ்வாய் சார்ந்தமாக அந்த மாதிரி விஷயம், பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட போய் வம்புக்கு நிற்கிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஒன்பதாம் அதிபதியான சனி. ஸோ ஒன்பதாம் அதிபதி சனி வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றில் இருக்கும்போது அப்பா சம்மந்தமான விஷயங்கள், தொழில் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல லாபம் சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். பன்னெண்டாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா மூணில் இருக்கும்பொழுது பிரயாணம். ஸோ எங்கேனாச்சும் பிரயாணம் பண்ணுறது, ஒரு இல்லீகல் அஃபேரில் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கோங்க. இதனால் வந்து நம்ம பேர் கெடுவோம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. யாரும் தவிர்க்கணும்னா தவிர்த்துக்க போகிறதில்ல, பட் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம என்ன சொல்கிறது? ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த பாயிண்ட்ஸ்லாம் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சு நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்க. அப்ளை பண்ணிப்பாங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நல்ல விஷயம்னாலும் இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி புதன். ஸோ புதன் வந்து இப்போ மேஷத்தில் வந்து கேதுடைய சாரத்தில் நல்ல ஒரு பதினொன்றாம் இடம்ங்கிறது ஒரு நல்ல சிறப்பான இடம் தான். ஸோ அதில் வந்து எந்த வித மாற்றமும் இல்லை. பட் இருந்தாலும் கேதுடைய சாரில் போய் கேது நாளில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் சின்னதாக ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா கேது சம்மந்தமான மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கிராக்கு, ஒரு சின்னதாக ஒரு பில்டிங் வேலை, இல்லை வண்டி வேலைகள்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நாலு அது கேதுனாலே அந்த மாதிரி விஷயங்களை பண்ணும். அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் சின்னதாக ஒரு வழக்குகள் வீடு சம்மந்தமான விஷயங்களையோ ஏதோ ஒரு ஒரு டென்ஷனை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் வண்டி வாங்கணும் யூஸ் பண்ணும்போது ஃபைன் அடிச்சிருவாங்க போலீஸு. ஸோ அதனால் கொஞ்சம் தஸ்தாவேஜுகள்லாம் வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் வந்து பெனால்ட்டி வரதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. லாபம் வருமானா லீகல் சம்மந்தமான விஷயங்கள், ட்ரீட்மெண்ட் கொடுக்குற டாக்டர்ஸ், அந்த மாதிரி வந்து பேப்பர் ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து நல்ல லாபம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரெண்டாம் அதிபதி. ஸோ ரெண்டுங்கிறது வந்து வருமானங்களை சொல்லும், உங்கள் குடும்பத்தை பற்றி சொல்கிற இடம். ஸோ அது வந்து ரொம்ப நல்ல விஷயம், நல்ல ஏற்றங்கள்லாம் வரதுக்கான இடம் ரொம்ப நல்லாயிருக்கு. வந்து வியா வியாழன் வெள்ளி கிழமைகளில் வந்து சந்திராஷ்டம காலகட்டம் கொஞ்சம் வந்து ஒரு மன ஸ்ட்ரெஸ்ஸையோ டென்ஷனையோ உருவாக்கும். அந்த காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் மூன்று. ஸோ மூணும் போதே வந்து உங்களுக்கு முயற்சிகள் இளைய சகோதரம் சம்மந்தமான விஷயங்கள்லாம் சொல்லும். ஸோ தம்பி சம்மந்தமான விஷயங்களை மட்டும் மூணாம் இடம் தான் சொல்லும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணாம் இடம் சூரியன். சூரியனும் வந்து இப்போ வந்து பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபம், நல்ல ஏற்றம், நல்ல ஒரு சூப்பராக இருக்கும். தொழிலில் வந்து ஒரு பெரிய உங்கள் முயற்சிகள் வந்து ஒரு பெரிய வெற்றி வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அதெல்லாமே வந்து ரொம்ப ஃபண்டாஸ்டிக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் வந்து அந்த முயற்சிகள் வந்து கவர்மெண்ட் செக்டாரில் ஏதாச்சும் வந்து நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதி முதல்ல நாலில் கேது இருக்கும்பொழுது ஏதாவது இடம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் நீல வாக்கில் அமையும். அம்மா கிட்ட பேசும்போது கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அது சூரியனோட சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து அந்த அடமன்சியும் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். கொஞ்சம் விக்ரஸாக பேசுறது இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும், வேறு வழி கிடையாது.
ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இருக்கிற விஷயங்கள் தான் அஞ்சாம் அதிபதி. ஸோ அஞ்சுங்கிறது குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள், ஆன்மீகம், பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்கள்லாம் சொல்லும். ஸோ அஞ்சாம் அதிபதியான சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள பெரிய வாய்ப்புகள் இருக்கும். கலைஞர்களுக்கு வந்து பெரிய வாய்ப்புகள், பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. தொழிலை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணுறவங்க மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் அகலக்கால் வைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. நமக்கு அந்த மாதிரி ஆள்லாம் வருவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதி. ஸோ ஆறுங்கிறது வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள் இதெல்லாம் கொடுக்கும். ஸோ வேலையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து உங்களுக்கு ரெண்டில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றம், நல்ல லாபம்லாம் இருந்தாலும் அது ஒரு மன உளைச்சலையும் டென்ஷனையும் கொடுத்துருவோம். கோபத்தில் வந்து மற்றவங்களை போட்டு கத்திடுவோம், திட்டிடுவோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்க நல்லது. வேலையில் வந்து கொஞ்சம் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கணும். அதே மாதிரி கடன் சம்மந்தமான விஷயங்களே வந்து நமக்கு வந்து ஏதாச்சும் தேவையில்லாத பேச்சுக்கள் வர்றதுக்கான வாய்ப்பு அந்த மாதிரி விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. என்ன பண்ணுறது, கொஞ்சம் பார்த்து அப்படி இப்படி தான் பண்ணணும். ஸோ ஏழாம் அதிபதி குரு. ஸோ ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டில் இருக்காருங்க. ஸோ பன்னெண்டில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகளுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். கொஞ்சம் வந்து இதுக்கு போனேன் அதுக்கு போனங்கிற மாதிரி அலைச்சல்கள் இருக்கும். பட் அலைச்சல்கள் கொஞ்சம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. அதில் வந்து வெளியூர் பிரயாணம் போது பின்னாடி யாராச்சும் பேசிட்டாங்க, இல்லை பிரயாணம் போது நமக்கு ஏதாவது டிஸ்கம்ஃபர்ட்டாக ஏதாச்சும் வாக்குவாதம்லாம் வர மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கணவன் மனைவிக்கு நடுவுலையும் கொஞ்சம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுவும் நைட்டு தான் நடக்கும், நைட்டு தூங்கும்போது தான் சண்டை போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் அந்த வாக்குவாதங்கள் வந்து அந்த டைமில் ஏம்மா எதாக இருந்தாலும் காலைல பேசிக்கலாம்னு சொல்லிட்டு ஒத்தி போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் போது எட்டாம் அதிபதி. ஸோ எட்டாம் அதிபதி போது சனி. சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்திலிருந்து அது சுய நட்சத்திரத்திலே ட்ராவல் பண்ணும்போது நல்ல பலமான தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ அதில் வந்து எந்த வித மாற்றமும் இல்லை. தொழில் வாய்ப்புகள் அதே நேரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து ஒரு எட்டாம் அதிபதி போதே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதீதமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸோ பெரிய முதலீடோ பண்ணாமல் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வாய்ப்புகள் இருக்குன்னு வாய்ப்புகள் நல்லாயிருக்கும். வாய்ப்புகளை பொறுத்தவரை எந்த வித விஷயம், பட் என்னென்னா தேவையில்லாத விரயங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து சனியுடைய பார்வை மூணாம் இடத்துக்கு, மூணாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்போது அந்த ஒரு விஷயத்தை பண்ணிடும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். சொத்துக்கள் ஏதாச்சும் வாங்குறதா இருந்தால் கூட இந்த டைமில் சனியுடைய பார்வையில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கட்டும். தாயாருடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க நல்லது. ஏன்னா சனியுடைய பார்வையில் இந்த நாலில் கேது இருக்கும் பொழுது இந்த கேது தசாபுத்தி அந்தரங்களோ சனி தசாபுத்தி அந்தரங்களோ கொஞ்சம் இந்த ஃப்ராக்சரோ ஒரு பின்னம் மாதிரியான விஷயங்களே பண்ணும். ஸோ கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய பதினொன்றாம் அதிபதி. ஸோ பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு ரெண்டு நல்ல லாபங்களை அள்ளி கொடுத்துரும். ஸோ லாபங்களை கொடுத்துரும். தொழிலில் வந்து நல்ல ஒரு மேற்றத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருந்தாலும் கோபதாபங்களை கம்மி பண்ணிக்கணும். இதில் வந்து என்னென்னா சடார் புட்டார்னு பேசிடுது, போடா வாடான்னு ஏதாச்சும் ஒன்று போட்டு விட்ருவோம். அதனால வந்து ஒரு மன உளைச்சல் நமக்கே வரும். எவனையா திட்டிடுவோங்க, கண்ணாமண்ணு திட்டிடுவோம். பட் இருந்தாலும் வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒரு மன உளைச்சலுங்கிறது வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா போயிடுது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துங்க.
ஸோ மற்றபடி என்னங்க, இது என்ன ப்ளஸ் மைனஸ் இருக்குதோ அதை வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு சிறப்பான பலன், நல்ல விஷயம்னா கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, எதிரிகளுக்கு எண்டு காடு அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். ஸோ என்ன பண்ணலாம்? ஸோ எதிரிகள்ங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து தவிர்க்கவே முடியாது. ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து எவனாச்சும் ஒருத்தன் வந்து ஆப்பு வைக்கிறதுக்காக சேர் போட்டு உட்காரவன் நிறைய பேர் இருக்கிறான். நீங்களே பார்த்தீங்கன்னா ஏதாவது ரூபத்தில், அது எந்த சொந்தக்காரனாக இருப்பானா, இல்லை வெளியிலேருந்து வருவானா, ஆஃபீஸில் வந்து பக்கத்தில் உட்காரவனாங்கிறது கூட தெரியாது. டார்ச்சர் பண்ணி சாவடிக்கிறதுன்னே நிறைய பேர் இருப்பாங்க. சில பேர் வந்து சேடிஸ்டாகவும் இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா உன்னை என்ன பண்ணுறோம் பாடுறாங்கிற மாதிரியான பயமுறுத்தி உங்களை வந்து ஒரு மன உளைச்சலே கொண்டாடுவான். நிறைய இது வந்து ஆஃபீஸாக இருக்கட்டும், பக்கத்து வீடாக இருக்கட்டும், எங்கே வேணா இருக்கலாம், எதிர் வீடாக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், எவனா வேணாலும் வந்து உட்காந்து நம்ம டார்ச்சர் பண்ணுறது நம்ம பார்க்குறோம். சில நேரங்களில் உறவு முறைகள்லையும் இருக்கும். ஸோ உறவு முறைகள்லையும் பார்த்திங்கன்னா ஒரு மாமியாராக இருக்கும், அம்மாவாக இருக்கும், பெத்த அம்மாவுக்கும் பொண்ணுக்குமே அந்த மாதிரி விஷயங்களும் நிறைய நடக்குது நீங்கள் பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த மாதிரி உறவு முறைகளையும் வந்து நிறைய டார்ச்சர் பண்ணுறவங்க நம்மளை வந்து எப்படா இதை விட்டு வெளியில் வருவோம், இப்படி பயமுறுத்தி என்னை டென்ஷனும் டார்ச்சரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்களேன்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த டிப்பு. ஏன்னா வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, இது வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். இது வந்து டெஸ்டடு, ஓகேங்களா? இந்த வந்து பரிகாரம் வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி சக்ஸஸ் ஆன ஒரு பரிகாரம் தான். அதனால தான் சொல்கிறோம். ஸோ எதிரிகளுக்கு எண்டு கார்டான பரிகாரம் என்ன? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுள் போங்க, கூகுளில் போயிட்டு ஆதித்ய இருதயம்னு அடிங்க. ஸோ ஆதித்ய இருதயம்னும் போது அந்த ஸ்லோகன் என்ன லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியுமா, தமிழ், இங்கிலீஷ் எதில் வேணால் போட்டிங்கன்னா வரும். அது படிங்க. அது எப்படி படிக்கணும்னா மனசார உட்காந்து அந்த சூரிய பகவானை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு படிங்க. படிக்கும்போது என்ன ஆகுனாங்க, அது ஒரு தனி வைபுங்க. நீங்கள் வந்து அது வந்து அந்த மந்திரம் வந்து நீங்கள் ரொம்ப சாதாரணமான மந்திரம்னு நினச்சிக்காதீங்க. அது வந்து அகஸ்தியர் வந்து ராமருக்கு உபதேசித்த மந்திரம். யாரை எதிர்க்கிறதுக்கு தெரியுங்களா? ராவணனை. ஒரு ராவணனை எதிர்க்கிறதுக்கு ராமர் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆதித்யன், அதாவது சூரியனை வச்சு அகஸ்தியன் வந்து பிரயோகப்படுத்தி இந்த மந்திரத்தை சொல் ராமா அப்படின்னு சொல்லி ராமனுக்கு அகஸ்தியன் அருளிய மந்திரம் தான் இது. அப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். இது வந்து என் லைஃப்பில் நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா, நான் அப்ளை பண்ணி பார்த்துருக்கேங்க. எப்படின்னா, நான் ஒரு காலகட்டத்தில் வந்து நான் ஒரு கடை வச்சுருந்தேன். எனக்கு எதிர்க்க ஒரு ஆள் இருந்தாருங்க. அவர் வந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டார். டார்ச்சர்னால் கொஞ்சம் நஞ்ச டார்ச்சரில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு இருந்தார். ரொம்ப ஒரு மாதிரி நம்மளை ஒரு பெரிய ஒரு மன உளைச்சலே கொண்டு வர மாதிரி சுச்சுவேஷனில் இருந்தது. அப்போது நடாதி இவன் எதிர்க்கே உட்காந்து நம்மளை டார்ச்சர் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஆதித்ய இருதயம் ஸ்லோகனை படிக்க ஆரம்பித்தேன். அது எப்படி படித்தேன் தெரியுங்களா? சூரியன் உதிக்கும் பார்த்தீங்களா, காலையில் குளித்து முடிச்சுட்டு அப்படி சூரியன் உதிக்கும் போது அந்த சூரியனை பார்த்து அந்த ஆதித்ய இருதயம் படித்தேன். மூணு நாளுங்க, மூணே நாள் தான் படிச்சிருப்பேன். அவனை பொட்டி பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கி வெளியில் போட்டு வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. அவன் அந்த ஏரியாலே இல்லை. இவ்வளோ பவர்ஃபுல் பாருங்கள் அந்த மந்திரம். அதனால் இது ஆதித்ய இருதயம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அற்புதமாக வேலை செய்யும். நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். அதுவும் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, என்னால் முடியவே இல்லைன்னா சூரியனை பார்த்து படிங்க. அது வந்து டேரெக்டாக சூரியனை பார்த்து படிச்சிங்கன்னா அதோட வைப் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. பண்ணி பாருங்க, சூப்பராக ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.